இன்னைக்கு சமையல்ல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு அரைச்சல் போட்டு வச்சிடலாம். அதுல ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், இந்த அளவு பூண்டு, அளவு இஞ்சி போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து நாம அந்த கத்திரிக்காய் குழம்பு, அதாவது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுறலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இல்லையா, அதனால ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணும்போதே அதோடு சேர்ந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது இப்போ நல்லா இந்த கத்திரிக்காய் ஃப்ரை ஆகணும். ஏன்னா இந்த குழம்புக்கு இந்த கத்திரிக்காய் தான் ரொம்ப முக்கியம். அதனால் இதை நல்லா பக்குவமான முறையில் நாம் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம், கொஞ்சமாக உப்பு போட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணலாம். இதை இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும். இந்த கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில ஃப்ரை ஆகுது. இப்போ நாம இன்னொரு கடாயில தாளிச்சிடலாம். சீக்கிரமா வேலை முடியும். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுடலாம். கொஞ்சமா ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமா கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமா மிளகு போட்டுக்கலாம். கொஞ்சமா வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா உருண்டு உளுந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா இப்போ வெடிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வெடிக்குது. இந்த இதில் இப்போ வெங்காயம் பொடியாக அரிஞ்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். அதனால் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெங்காயத்தை ப்ரௌனாக வதக்கிக்கலாம். நம்ம இந்த தாளிப்பும் ரொம்ப முக்கியம்தான். தாளிப்பில் எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம கடுகு, வெந்தயம், ஜீரகம், மிளகு போட்டு தான் நம்ம தாளிச்சிருக்கோம். உளுந்து கொஞ்சம் போட்டிருக்கோம். இது இப்போ நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா ப்ரௌனாக வதங்கிருச்சு. இப்போ நாம தக்காளி சேர்த்துடலாம். இப்போ நாம அரிஞ்சு வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி இப்போ நல்லா வதக்கி மூடி போட்டு வச்சிடலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா குழைவாக வேகட்டும். இப்போ ஓரளவு தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன போட போறோம் அப்படின்னா, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு வச்சிருந்தோம் இல்லையா, அரைச்ச விழுது, அதை இப்போ சேர்த்துடலாம். அந்த விழுதை இப்போ சேர்த்துடலாம். இப்போ அந்த விழுது சேர்த்துட்டு அதுக்கு அடுத்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கட்டும்.
இது வந்து எதுக்காக இந்த ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு நம்ம அரைச்சி ஊத்துறோம் அப்படின்னா கொஞ்சம் குழம்பு கெட்டி பதமா கிடைக்கும் நமக்கு. கொஞ்சம் கிரேவி நிறைய இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இஞ்சி பூண்டு நம்ம இப்படி அரைச்சி போடுறதுனால அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதனால இப்படி நம்ம போடும்போது நல்லா இருக்கும். இப்போ நம்ம இதில் புளி தண்ணி ஊற்றிடலாம். கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்தாச்சு. நம்ம இதை நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நமக்கு அந்த பக்குவம் தான் ரொம்ப முக்கியம். குழம்பு நல்லா ருசியா வர்றதுக்கு அந்த பக்குவமும் அந்த மெத்தடு ரொம்ப அவசியமா இருக்கும். அது நம்ம அது மாதிரி பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இது நல்லா கொதிக்கும் போது நல்லா அந்த மசாலா வாடெல்லாம் போய் நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா, அந்த கத்திரிக்காவை நம்ம சேர்த்துடலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ ஆயில நம்ம கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா, அதை நம்ம இப்போ சேர்த்துடலாம். இதை நம்ம கடைசியாக தான் கத்திரிக்காவை நம்ம சேர்த்துருக்கோம். ஏன்னா அது நல்லா ஃப்ரை ஆகி தான் இருக்கு. இப்போ நம்ம சேர்த்தாச்சு. ஃபாஸ்ட்டாக வேகக்கூடிய காய்கள்ல கத்திரிக்காவும் ஒன்று. இந்த கொஞ்சம் லேட்டாக வேகிற காய்கள் இருக்கு இல்லையா, அதை நம்ம ஃபர்ஸ்ட்ல சேர்க்கலாம். இப்போ இது ஆயில்ல நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கத்திரிக்காவையும் சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும்.
A few moments later.
எல்லாம் பிரிஞ்சு இப்படி சைடில் வந்துடும். இப்படி சைடில் வரும்போது நீங்கள் குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. ரொம்ப ஈஸியான முறையில் நாம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து சுடு சாதத்துக்கு, மற்றபடி எந்த டிஃபனுக்குனாலும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். செஞ்சு பாருங்க. இதுக்கு மேல நாம வேர்க்கடலை பவுடர் இருந்தா ஒரு டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். அது இன்னும் சுவையை அதிகரிக்கும். நம்மகிட்ட இன்னைக்கு இல்லை, அதனால நம்ம சேர்க்கல. இந்த மெத்தட்ல செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு.